Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு தகவலோடு வந்திருக்குங்க. நேற்று ஈவினிங்லேருந்து ஒரு வீடியோ வந்து ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருக்கு. ட்விட்டரில் போய் பார்த்தா தெரியும். முழுக்க முழுக்க ரஜினி சாரோட ஃபேன்ஸ் எல்லாருமே ரஜினி சார் வந்து சமீபத்தில் பேசின ஒரு மேடையில் பேசின அந்த வீடியோவை பற்றினாக்கா வைரல் ஆக்கினாங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ எண்டில் வந்து ரஜினி சார் ஆந்திராவுக்கு போகிறாரு. அங்கே வந்து அங்கே இருக்கக்கூடிய என்டிஆர் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாராட்டு விழா, அதாவது அவரோட நூற்றாண்டு விழாவில் வந்து கலந்துக்கிறாரு. அந்த இடத்துல சந்திரபாபு அவர்களும் வந்து கலந்துக்கிறாரு. அந்த மேடையில் ரஜினி சார் சந்திரபாபு வந்து பயங்கரமா வந்து புகழ்ந்து பேசியிருப்பாரு. அவரால் தான் ஹைதராபாத் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய வந்து ஒரு ஐடி சிட்டியா மாறி இருக்கு. அவர் கொண்டு வந்த திட்டங்கள் தான் இன்னைக்கு வந்து ஆந்திரா வந்து வேற லெவலில் கொண்டு போயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிருப்பாரு. அவருக்கு வந்து அந்த டைம்ல வந்து அந்த ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியான ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஜெகன்மோகன் ரெட்டியோடைய கட்சியை சேர்ந்த நடிகை ரோஜா அவங்க எம்பியா இருந்தாங்க. அவங்க வந்து ரஜினி சாரை அப்படி வந்து ரொம்ப கீழ்த்தரமா ரொம்ப பார்த்தீங்கன்னா கொச்சைப்படுத்தி வந்து பேசியிருந்தாங்க. ரஜினி சாருக்கு என்ன தெரியும், அவருக்கெல்லாம் அரசியல்லாம் என்னன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் அவங்க பேசியிருப்பாங்க. அந்த இடத்துல முதல் நாளாக வந்து அதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சது வந்து சந்திரபாபு நாயுடு தான். ஸோ ரஜினி சார் என்னோட நெருங்கிய நண்பர், அவருக்கு அரசியல் தெரியாது நீங்க சொல்றீங்களா? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க எடுத்து பாருங்க, அவர் எப்படி வந்து ஆந்திரா அரசியல் எப்படி வந்து நின்று விளையாடுறாரு பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு புகைப்படத்தெல்லாம் அவர் வந்து வெளியிட்டிருப்பார். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட தாக்கம் அந்த இடத்துல வந்து பயங்கரமா இருந்தது. அங்க ஆரம்பிச்சது அவருடைய எழுச்சி, சந்திரபாபு நாயுடோட எழுச்சி. அங்கிருந்து அவர் அக்ரெசிவா இறங்கி வேலை செஞ்சாரு. இப்போ நேற்றுக்கு தேர்தல் ரிசல்ட் என்ன வந்திருக்குனாக்கா, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் வந்து ஸ்டேட் அசம்பிளிலையும் காலி, அதே மாதிரி லோக்சபா எலெக்ஷன்லையும் காலி. ஸோ ரெண்டுத்தையுமே வந்து இழந்துட்டாங்க, ஆட்சியும் இழந்துட்டாங்க, அங்கேயும் ஒண்ணுமே இல்லாம போயிட்டாங்க. நடிகை ரோஜா அவர்களும் பெரிய வாக்கு வித்தியாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா தோற்று போயிருக்காங்க. ஸோ இந்த நேரத்துல தான் இப்போ ரஜினி சாரோட ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீடியோ வந்து இப்போ வைரலாக்கி, அன்னைக்கு எங்க தலைவரை நீங்க தேவையில்லாம இழிவுபடுத்தி பேசுனீங்க, இன்னைக்கு உங்க கட்சியும் இல்லை, உங்க பதவியும் இல்லை, எம்பி எலெக்ஷன்லயும் நீங்க தோத்துட்டீங்க, ஆட்சியும் இழந்துட்டீங்க, லோக்கல்ல ஸ்டேட் எலெக்ஷன்ல ஒண்ணுமே இல்லாம போச்சு இன்னைக்கு உங்க கட்சி ரெண்டுத்துலயுமே. இதுதான் எங்க தலைவரோட பவர், எங்க தலைவனை தொட்ட எவனும் வந்து நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா திட்டி திட்டினுக்காங்க ரோஜா அவர்களை. அதிலும் குறிப்பா ரஜினி சாரோடைய அபிஷியல் பிஆர்ஓ ஸோ ரியாஸ் அகமது அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா சந்திரபாபு நாயுடும் ரஜினி சாரும் ஒன்னா பார்த்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய அந்த புகைப்படம், அந்த மேடையில் எடுத்துக்கக்கூடிய அந்த புகைப்படத்தை இன்னைக்கு வந்து பகிர்ந்துட்டு அவர் வந்து வாழ்த்துக்களும் சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். இதுல இன்னொன்னு விஷயம் சொல்லப்படாத சில விஷயங்களும் இருக்கு. என்னன்னாக்கா, அந்த போன வருஷம் ரஜினி சார் கலந்துகிட்ட அந்த மேடை விழாக்கு அப்புறமேட்டா பவன் கல்யாண் அப்புறமேட்டா சந்திரபாபு நாயுடு கிட்ட எல்லாம் வந்து பேசியிருக்காரு, அரசியல் ரீதியாக சில விஷயம்லாம் பேசியிருக்காரு. அன்னைக்கு ராத்திரியே வந்து பவன் கல்யாண் அவர்கள் பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு வந்து சந்திச்சு பேசி நம்ம ஒரு கூட்டணி அமைக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருப்பாரு. அந்த போட்டோவும் இப்ப வைரலா இருக்கு. அன்றைய தினம் ராத்திரி இந்த மாதிரி அவங்க உட்காந்து பேசியிருக்காங்க. ஸோ கூட்டணி அமைச்சிருக்காங்க. அந்த கூட்டணி இன்னைக்கு ஆந்திரால சக்க போடு போட்டு வாஷ் அவுட் பண்ணி சூப்பரா ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. எம்பிலையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பிஜேபிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அலையன்ஸ் பார்ட்னரா மாறி இருக்காங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருமையா பேசினிருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.